நாம் தமிழர் கட்சி சீமான் மீது திருச்சி எஸ்பி வருண்குமார் இன்னைக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. வக்கீல் நோட்டீஸ் ஏன் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தா, சென்னையில் தமிழக அரசான திமுக அரசுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டம் ஒழுங்கே சீர்கெட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன் வச்சோம். மின்கட்டணம் உயர்வை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருச்சி எஸ்பி வருண்குமாரை தாக்கி பேசியிருக்காரு, ஆபாசமாக பேசியிருக்காரு அப்படிங்கிற பல காரணத்தினால தான் இன்னைக்கு அவருக்கு மீது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. சரி, கைது பண்ணலாமாப்பா, எதுக்கு கைது பண்ணாமல் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாங்க அப்படின்னு பார்த்தா, நேரடியாக கைது பண்ணா இது வந்து திமுக அரசு மீதும் காவல்துறை மீதும் பல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. வக்கீல் நோட்டீஸ் மூலம் வந்து நீதிமன்றம் கைது பிறப்பிக்கலாம். அப்படி கைது பிறப்பிச்சா அன்று வந்து சீமான் கைது செய்யப்படுவார். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க இது காவல்துறை வந்து கைது பண்ணலை, நீதிமன்றம் தான் கைது பண்ண சொல்லுச்சு, திமுக அரசு கைது பண்ண சொல்லலை, நீதிமன்றம் தான் கைது பண்ண சொல்லுச்சு, அதனால நாங்கள் கைது பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு பிளானிங்கில் தான் இன்னைக்கு வந்து அவர் மீது வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு அப்படி சொல்லலாம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதே மாதிரி கீழே வந்து லைக் பட்டனுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தால் அதை ஷேர் பண்ணிடுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு இந்த வக்கீல் நோட்டீஸ் எப்படி கைதுக்கு வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருவோம். திமுக அரசு ஏற்கனவே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலும் வந்து சீமான் உறக்க குரல் கொடுத்துருப்பான்னு சொல்லலாம். இதில் மின்கட்டணம் உயர்வு, இதனால மக்கள் பாதிக்கப்படுகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் மேடைகள் எல்லாத்தையும் சொல்லிக்கிருந்தாரு. அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏற்கனவே சீமானுடைய பேச்சு அப்படின்னாலே உடம்புல இருக்கிற மயிர் அப்படின்னு சொல்லலாம், உடம்புல இருக்கிற ஹேர் ஹேர் வந்து புல்லரிக்கிற மாதிரி பேசுவார் அப்படிங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய பேச்சை கேட்கறதுக்கே பல பேர் ஓட்டு போடுறாங்களோ என்னமோ சீமானுக்கு, ஆனால் சீமானுடைய பேச்சை கேட்கறதுக்காகவே அந்த கூட்டத்தில் நிறைய பேர் நிற்பாங்க. அப்படி அந்த கூட்டத்தில் பல விஷயங்கள் பேசுகிறாரு. அவர் சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தா, சாட்டை துரைமுருகன் சாட்டை துரைமுருகன் வந்து கைது செய்யப்படுகிறார். அப்படி கைது செய்யப்படும் போது அவருடைய மொபைல் போன் பறிக்கப்படுகிறது. யாருனால பறிக்கப்படுதுன்னா, அன்னைக்கு கைது செய்த காவல்துறை, திருச்சி காவல்துறை வந்து அவருடைய மொபைல் போனை வாங்கி வச்சுக்கிறாங்க. இன்ன வரைக்கும் வந்து அந்த திருச்சி காவல்துறையிடம் தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. இதனால என்னாச்சுனாங்க, அங்க இருக்கிற அந்த சாட்டை துரைமுருகன் மூலம் இருக்கிற அந்த மொபைலில் இருக்கிற ஆடியோக்களை வந்து ரிலீஸ் பண்ணுறோம்னு சொல்லி திருச்சி சூர்யா திருச்சி சூர்யா இப்போ எந்த கட்சியிலும் இல்லை, இருந்தாலும் திருச்சி சூர்யா வந்து வெளியிறாரு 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 சொல்லி சீமானுக்கும் சாட்டைக்கும் நடந்த சண்டை, சீமான் வந்து காளியம்மாளை பிசுறுட்டாரு, அங்கே அவர்கிட்ட பேசிட்டாங்க இவங்ககிட்ட பேசிட்டாங்கன்னு சொல்லி அங்கே ரெக்கார்டிங் ஆகிருக்குன்னு சொல்லி பல வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருந்தார். இது பல விமர்சனத்துக்கு ஆளாப்பட்டிருக்கு. அப்படி விமர்சனத்துக்கு ஆளாப்பட்டாலும் அதை வந்து கேட்கல. யாருன்னா திருச்சி எஸ்பி வருண்குமார் அதை பற்றி எதுவும் கேட்கல. அவர் என்ன பண்ணிருந்தா, இந்த மொபைல் மூலம், எந்த மொபைல் நம்ம சாட்டை துறைமுகன் மூலம் வந்து மொபைல் கைப்பற்றப்பட்டது, அந்த மொபைல் வந்து காவல்துறையில இருக்கு. அப்படி காவல்துறையிடம் இருக்கும் அந்த மொபைலில் இருக்கிற ஆடியோக்கள் எப்படி லீக் ஆச்சு அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்கல. அதை விட்டுட்டு சீமான் என்ன செய்யறாரு, சீமான் எங்க எச்சு துப்புறாரு, சீமான் எங்க உச்சா போறாரு அப்படிங்கிற பார்க்குற இந்த மயிறு வேலையை பார்த்துக்கிருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பேசியிருந்தார். ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, ஒரு மொபைலில் இருக்கிற ஆடியோக்களை லீக் பண்ணுறாங்க, அவங்க என்னன்னு சொல்லி கண்டிக்க முடியல. ஆனால் இங்கே வந்து சீமான் என்ன செய்கிறாருன்னு சொல்லி பல விஷயங்கள் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி மயிறு அது இதுன்னு சொல்லி அவமரியாதையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அங்கே திருப்பி எஸ்பி வருண்குமாருக்கு கோபம் வந்து விட்டது. அந்த கோபத்துக்கு ஏற்கனவே என்ன பண்ணலாம், சீமான் எப்படி தூக்கி உள்ளே போடலாம் அப்படின்னும்போது இங்கே வந்து உள்ளே தூக்கி போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி. ஏன்னா உள்ளே தூக்கி போட்டால் அது வந்து ஒரு பிரச்சனையாக வந்துடும். ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, சட்டம் ஒழுங்கே இல்லை அப்படின்றதான் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்து மூலம் வந்து சீமான் கைது செய்யப்பட்டால் மறுபடியும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சுன்னு சொல்லி பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு இதை வந்து ஸ்மூத்தாக டீல் பண்ணும். அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் மீது ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவோம். யார் சீமான் மீது வக்கீல் நோட்டீஸ் அனுப்புவோம், யார் மூலம் நீதிமன்றத்து மூலம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும்னு வச்சுங்க. நீதிமன்றத்து மூலம் என்ன குற்றச்சாட்டு வைப்பாங்க, இவரை வந்து ஆபாசமாக பேசியிருக்கார். என்ன ஆபாசமாக பேசியிருக்கார்? ஏற்கனவே அந்த மேடையில் நீங்கள் வந்து காளியம்மாள் மீது இவ்வளோ பாசமா, காளியம்மாளை வந்து நாங்கள் பிசுருண்டுவோம், அதுக்கப்புறம் உசுருண்டுவோம், அப்படி என்ன காளியம்மாள் மேலே வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு அக்கறை அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அப்படி அக்கறைப்படுறவங்க அவங்க வந்து தேர்தலில் ஜெயிக்க விட வேண்டியதானே, ஏன் ஜெயிக்கவில்லை அப்படின்னு பேசியிருந்தாரு. இதில் வந்து எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஃபாலோவர்ஸ் வந்து பெண்களுடைய ஃபாலோவர்ஸ் எனக்கு அதிகமாகிட்டாங்க அப்படின்லாம் பல விஷயங்கள் பேசினாரு. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆபாசமாக பேசினார் அப்படிங்கிற விஷயத்தை வைக்கிறாங்க. ஆபாசமாக பேசினார், ஒருமையில் பேசினார், அவன் இவன் பேசுறது எல்லாம் ஒருமை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒருமையில் பேசினான்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சா மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா மக்களையும் வழக்குகள் தொடுத்து உள்ளதாக வைக்கணும். ஏன்னா இங்கிட்டு இருக்க மக்கள் ஃபுல்லாக அவை இவன் தான் பேசுவாங்க, அவன் எங்கடா, அவன் என்னடா பண்ணுறான், அவன் என்னடா செய்கிறான், இந்த மாதிரி பேசுகிறவ தான் பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஊர்னது, பேச்சு வழக்கில் ஊர்னது, இதை வந்து மாற்றவே முடியாது. அதே வழக்கில் அவர் பேசிட்டாரு, பேசின உடனே இவங்க இந்த மாதிரி பேசக்கூடாது, ஒருமையில் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுறாங்க. இந்த வழக்கு மட்டும் இல்லாமல் ஆபாச பேசு வழக்கு, இது வந்து வருண்குமார், அதாவது காவல்துறை வந்து அவமரியாதை பேசுகிற வழக்கு அப்படின்னு சொல்லி இவங்க கைது பண்ணினால் பிரச்சனை வரும், நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க பிரச்சனை பண்ணிடுவாங்க, இதை வச்சு என்ன ஆச்சுன்னா தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னாங்க. இது சுமூத்தாக டீல் பண்ணுறதுக்கு தான் நீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. நீதிமன்றத்து மூலம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த வக்கீல் நோட்டீஸ் என்ன ஆகும்னாக்கா நீதிமன்றம் கேட்க என்ன அப்படின்னா அப்போ அவங்க முன் வைப்பாங்க. ஏற்கனவே காவல்துறையில் இருக்கிற பெண் காவலர்களை வந்து அவதூறாக பேசினான்னு தான் ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஜெயிலுக்குள்ளே கிடக்காரு. பல வழக்குகள், கஞ்சா வழக்குகள்லாம் போட்டு அவர் ஏற்கனவே உள்ளே இருக்கார். அதே மாதிரி இவங்க அவதூறாக பேசினாங்க, ஆபாசமாக பேசினாங்க, ஒருமையில் பேசினாங்கன்னு பல காரணங்கள் முன்வைக்கும் போது அவருக்கு வந்து ஒரு கைது நடவடிக்கை எடுக்கப்படலாம் நீதிமன்றத்து மூலம். அந்த கைது நடவடிக்கை எடுக்கும்போது அன்று வந்து சீமானை கைது பண்ணுறதுக்கு காவல்துறை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க சொல்கிற காரணம், நாங்கள் கைது பண்ண முடிவு பண்ணலை, இது நீதிமன்றம் எடுத்த முடிவு. நீதிமன்றம் எடுத்த முடிவை வந்து தடுக்கக்கூடாது யாரும், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களோ இல்லை யாருமே தடுக்கக்கூடாது, ஏன்னா நீதிமன்றத்துடைய உத்தரவு அப்படின்னு சொல்லி அன்று க சீமானை கைது பண்ணுறதுக்கு இந்த வக்கீல் நோட்டீஸ் உதவும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது மட்டுமா வழக்கு அப்படின்னா அதே சென்னையில் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதியே வாங்கலை. யார்? சீமானுடைய நாம் தமிழர் கட்சி அனுமதி வாங்கலை, அதனால வந்து இங்கே வழக்கு போடு அப்படின்னு சொல்லி சீமான் மீது நுங்கம்பாக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. சீமான் மட்டும் மீது மட்டுமல்ல, அந்த முக்கியமான அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முந்நூறு பேர் மீது வழக்குகள் போட்டிருக்காங்க. என்னன்னா தடையை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ண வழக்கு அப்படின்னு சொல்லி இப்போ நுங்கம்பாக்கத்தில் வழக்கு தொடுத்துருக்காங்க அந்த போலீஸ் ஸ்டேஷனில். அது போக வருண்குமார் வந்து நீதிமன்றத்தின் மூலம் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. இப்போ சுற்றி வளைக்கப்படுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ண போய் கைது பண்ணி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிட்டாரு. இப்போ சீமான் எப்படியாச்சும் உள்ளே போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கான வேலைகள் புள்ளையார் சொல்லின்னு சொல்லலாம், அந்த புள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க. கூடிய விரைவில் நீதிமன்றத்தின் மூலம் கைது பண்ணுறதுக்கான வழிகளை அவர்கள் தேடுவார்கள். ஏன்னா சட்டத்தில் வந்து இந்தந்த வார்த்தைகள் இப்படி இப்படி பேசுனா கைதுக்கான நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா நீதிமன்றத்தின் மூலம் அவங்க சீமானை கைது பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை படுத்துவதற்கான வழிகள் இருக்குது.